என்னுடைய வணக்கம். இந்த தமிழின் சிறப்பு இரண்டாம் பாகத்திலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். ஏற்கனவே தமிழினுடைய சிறப்பில் பாகம் ஒன்று நம்ம முடித்தோம். அந்த பாகம் ஒன்றிலே தொல்காப்பியத்தை படிக்கும் பொழுது ஒரு சில வியப்பான சம்பவங்கள் எனக்கு தோன்றுகிறது. நாங்கள் லிங்குவிஸ்டிக்ஸ் அப்படின்ட்டு இங்கிலீஷில் சொல்கிறோம். ஆனால் இது எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சங்க காலத்தில், இதை ஒரு சில பேர் நாலாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் பேர் இல்லை அவ்வளோ வருஷம் இருக்காது, இரண்டாயிரம் வருடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த நாலாயிரம் வருடத்திற்கு முன்னாரே அல்லது இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்னரே நம்மளுடைய தமிழ் எத்தனையோ அரும் பெரும் விஷயங்களை இந்த உலகத்திற்கு வாரி கொடுத்திருக்குதுங்க. இதை ஒவ்வொரு தமிழனுடைய கடமையாக, இல்லை யாரெல்லாம் இந்த பகுதியை கேட்கிறார்களோ அனைவருடைய ஒரு கடமையாக இந்த ஒரு பதிவை நீங்கள் எல்லாம் எடுத்து செல்ல வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். அப்படி என்ன தமிழுடைய சிறப்பை நீங்கள் பார்த்துட்டீங்க அந்த தொல்காப்பியம் அப்படின்ற அந்த புத்தகத்தில் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த முதலில் போன தடவை நாம் பேசியது ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே, இரண்டறிவதுவே அதனோடு நாவே, மூன்றறிவதுவே அவற்றோடு மூக்கே, நான்கறிவதுவே அவற்றோடு கண்ணே, ஐந்தறிவதுவே அவற்றோடு செவியே, ஆறறிவதுவே அவற்றோடு மனனே, நேரிதின் உணர்ந்தோர் நெறிப்படுத்தினரே அப்படின்ற அந்த பாடலை நம்ம முன்னால் தமிழின் சிறப்பு பற்றி பேசும்பொழுது நான் பேசியிருந்தேன். அதில் ஒன்று தொடுதல், இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு மனது அப்படின்றது. இந்த மனது அப்படின்றது மட்டும் ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. மனதுன்றது எங்கே இருக்குது அப்படின்னா, பெரும் பெரும் அறிஞர்கள் சொல்கிறாங்க, மனது அப்படின்றது மூளையில் இருக்கலாம், முகத்தில் இருக்கலாம், கையில் இருக்கலாம், இதயத்தில் இருக்கலாம், காலில் எந்த இடத்துல வேணாலும் இருக்கலாங்க.
அறிவு அப்படின்றது எங்கே இருக்கும், மனது அப்படின்றது எங்கே இருக்கும்னா, அறிவும் மனதும் எல்லா இடத்துலையுமே பரவி இருக்குங்களாங்க. பெரும் பெரும் அறிஞர்கள் இதை சொல்கிறாங்க. இப்போ ஒருத்தருக்கு கையில் அடிபட்டுருச்சு, உங்களுக்கு அந்த வலியாக நீங்கள் உணர்றீங்க, அதே கையில் உங்களுக்கும் அடிபட்டதாய் நீங்கள் உணர்கிறீர்கள் என்றால் அது ஒரு மனது, அந்த கை ஒரு மனது. இதை திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாரு. அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன் நோய் போல் போற்றா கடை. எனக்கு இவ்வளோ பெரிய அறிவு இருக்கு, என்னுடைய அறிவு பற்றி உங்களுக்கு தெரியுமா, நான் எவ்வளோ படிச்சிருக்கேன் தெரியுமா? என்னதான் படித்திருந்தாலும் என்னதான் அறிவு இருந்தாலும் ஒரே ஒருத்தங்களுக்கு மட்டும்தாங்க அறிவு இருக்கு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். அது யாரு அப்படின்னா, என்னுடைய குவாலிஃபிகேஷன் இவ்வளோ இருக்கு, நான் வந்து ஆயிரம் இடத்துல நான் பேசியிருக்கேன், அது வல்ல உங்களுடைய அறிவு. உங்களுடைய அறிவு என்பது அடுத்தவர்களுடைய பிணியை, அடுத்தவர்கள் இருக்கும் துன்பத்தை உங்களுடைய துன்பமாக நீங்கள் உணர்ந்தால், கருதினால் நீங்கள் அறிவு உள்ளவர்களாக கருதப்படுவீர்கள். இதுதாங்க திருவள்ளுவர் சொன்னது. அப்போ இங்கே கொடுத்த அந்த அறிவு, அங்கே கொடுத்த அந்த அறிவு கூட நீங்கள் ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ இந்த தமிழினுடைய சிறப்பை பற்றி பேசும் பொழுது ஏன் திடீர்னு எனக்கு தோணுச்சு, அதுவும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் அப்படின்னா, ஆக்சுவலி இது நான் ஏற்கனவே பண்ணியிருந்தேன். பட் அன்னைக்கு ஒரு சின்ன தவறு நடந்ததால் நான் மீண்டும் இதை நான் போடுறேன். ஆனால் எதேச்சியாக அது வந்து ஆகஸ்ட் இருபதாம் தேதியோ ஏதோ போட்டேன். அன்னைக்கு தான் on the origin of species by S Charles Darwin எழுதின அந்த புத்தகம், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் வெளிவந்த அந்த புத்தகம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது இந்த உலகத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. People were up in arms. ஏன் அப்படின்னா, அந்த புத்தகத்தில் ஒரு புனித நூலில் எப்படி குறிப்பிட்டாங்கன்னா, ஃபஸ்ட்டு கடவுள் ஒரு தூசியிலிருந்து மனிதனை படைத்தார். அதுக்கப்புறமா அதனால தான் மனிதன் வந்து தூசியிலிருந்தே வந்தோம், கடைசியில் மண்ணுக்கே நம்ம போயிடுவோம் அப்படின்றத பற்றிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஒரு அழகான கதை எனக்கு ஞாபகம் வருது. எப்பொழுதுமே அந்த மண்பானை இருக்கு இல்லையா, எப்போ வெயில் காலத்துலேயும் ஒரு மாதிரியான குளிர்ந்த தண்ணீர் கொடுப்பான், வெயில் காலத்துலேயும் குளிர்ந்த தண்ணீர் வந்து குடிக்குமா. அப்போ அது கேட்கும் பொழுது அந்த பானை சொல்லியிருக்கு, எப்படிங்க நீங்கள் எல்லா காலத்துலேயும் ஒரே மாதிரியான தண்ணியை, குளிர்ந்த நீரையே வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த மண்பானை சொல்லிச்சான், என்னுடைய பிறப்பும் இறப்பும், என்னுடைய முதலும் முடிவும், என்னுடைய ஆதியும் அந்தமும் எனக்கு தெரிந்ததால் நான் எப்பொழுதும் அமைதியாக கூலான தண்ணியே கொடுத்துக்கிட்டு இருக்கேன், குளிரான தண்ணியே கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னிச்சான். ஸோ யார் ஒருவர் தன்னுடைய ஆதியையும் அந்தத்தையும் தன்னுடைய முதலையும் முடிவையும் தெரிந்தாரோ அவங்க எல்லாமே ரொம்ப குளிர்மையாக இருப்பாங்களாங்க. அது இந்த கதையில் நான் படித்து புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம். சரி, இந்த எயிட்டீன் ஃபிஃப்டி நைனில் அந்த கடவுள் ஒரு மனிதனை ஒரு தூசிலிருந்து படைச்சாரு அப்படின்னு சொன்னதை தாண்டி எயிட்டீன் ஃபிஃப்டி நைனில் சார்ல்ஸ் டார்வின் எழுதின அந்த book on the origin of ஸ்பீசிஸில் வந்து அந்த எவல்யூஷன் பற்றி அவர் பேசும் பொழுது, இல்லை மனிதன் வந்து குரங்கிலிருந்து வந்தான் அப்படின்லாம் நம்ம வந்து படிச்சிருக்கோம், நம்ம சின்ன வயசில் புத்தகத்தில் படிச்சிருக்கோம். அதில் இன்னும் முக்கியமான concept survival of the fittest. யார் இந்த உலகத்தில் வாழ்வார்கள் அப்படின்னா யார் ஃபிட்டாக இருக்காங்களோ. ஃபிட்டுன்னா என்ன மீனிங் அப்படின்னா, இதை சொல்லும் பொழுது இன்னொரு கதையும் எனக்கு ஞாபகம் வருது. இந்த மகாபாரதத்தில் ஐவர் நடந்து போகும்பொழுது திடீர்னு அந்த திரௌபதி அம்மாவுக்கு விக்கல் வந்துட்டதாகவும், அப்போது பக்கத்தில் இருந்த இடத்துல போய் தண்ணி கொண்டுட்டு வரலாமே அப்படின்னு நகுலன் முன்னாடி போயிடுறாராம். அதுக்கப்புறமா போனவர் திரும்ப வரலை. சகாதேவன் போகிறார், அவரும் திரும்பி வரலை. அப்புறம் அர்ஜுனன் போகிறாரு, திரும்பி வரலை. பீமன் போகிறாரு, திரும்பி வரலை. ஏன் திரும்பி வரலை அப்படின்ட்டு கடைசி கடைசியில் வந்து தருமன் வந்து அந்த இடத்துக்கு போகிறாருங்களாம். என்ன ஆச்சுன்னு தெரியலையே, தண்ணி கொண்டு வர போன என்னுடைய தம்பிகளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவரு போய் பார்க்கும் பொழுது அங்கே ஒரு ஒரு பெரிய ஒரு மந்திரக்காரர் இருக்க மாதிரியும், அந்த மந்திரக்காரர் இந்த முன்னாடி போன நாலு பேர்கிட்டையும் உனக்கு இங்கே தண்ணி வேணும்னா நான் கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லு, பதில் சொன்னீன்னா உனக்கு என்ன வேணுமோ நான் தரேன், தண்ணி வேணுமோ நீ எடுத்துக்கலாம், பதில் சொல்லாமல் நீங்கள் போகக்கூடாதுன்னு அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. போன நால்வரால் வந்து பதில் பதில் வந்து சொல்லாததால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க நாலு பேரையும் தொங்க விடுறார். ரொம்ப நன்றி. இதை நான் கடைசியில் ரெக்கார்டிங் முடிச்சிட்டு இதை நான் ரெக்கார்ட் பண்ணி எல்லாத்துக்கும் நான் ஷேர் பண்ணுவேன். இந்த டயத்தில் என்னுடைய மாணவர்கள் படுத்திருக்கலாம். அதனால் அவங்கள டிஸ்டர்ப் பண்ணல. நான் ரெக்கார்ட் பண்ணி இதை நான் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுவேன். Thank you so much for asking the question my dear friend. இப்போது என்ன ஆயிருக்கு, அப்போ தருமன் போகிறாரு, அவர்கிட்டையும் இதே கேள்வி. என்ன மாதிரி கேள்வி அப்படின்னா, திடீர்னு அங்கே இருந்த அந்த மரத்துலேருந்து ஒரு இலை கீழே விழுது. அதில் பாதி இலை வந்து தரையிலையும் பாதி இலை வந்து தண்ணியிலையும் விழுந்துடுதுங்களாம். தரையில் விழுந்த அந்த இலை ஒரு குருவியாக மாறுகிறது. பக்கத்தில் இருந்த அந்த தண்ணியில் விழுந்த அந்த இலை ஒரு மீன் மாதிரி மாறிடுதான். இப்போ அந்த மந்திரக்காரர் கேட்கிறார், இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லலைன்னா உன்னையும் நான் தொங்க விட்டுடுவேன் அப்படின்னு சொல்றார். என்ன அப்படின்னா, இதில் எது வாழும் அப்படின்னு கேட்கிறார். அப்போ அவர் சொல்றாராம் ஒரு பதில், தக்கது வாழும் தகாதது வீழும். இதுல யாரு போராடி வருகிறார்களோ, நம்மளுடைய வாழ்க்கையில யாராலங்க ஜெயிக்க முடியும்? யாரு போராடி வரமோ, நான் எப்பொழுதும் சொல்றது உண்டு, அந்த விந்தின் விந்தை அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல நான் சொல்றது உண்டு. ஆயிரம் விந்துக்கள்ல முன்னாடி ஓடி ஜெயிச்ச ஆள் இல்லையா நீங்க? இதை கேட்டுட்டு இருக்க ஒவ்வொரு வியூவர்ஸும் இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. எப்பொழுதுமே நீங்க சோடை போகக்கூடாதுங்க. ஆயிரம் விந்துகள்ல ஓடி முன்னாடி ஓடி வந்து அந்த போராட்டத்துல ஜெயிச்சு எத்தனையோ குழந்தைங்க வயிற்றுல கூட இருந்து வெளியில வர முடியாம இறந்துருக்காங்க. ஆனா நம்ம அங்க அந்த போராட்டத்தையும் தாண்டி வந்திருக்கோம். வெளியிலையும் வந்து இவ்வளவு காலம் நடக்கிற போராட்டத்தையும் தாங்கிக்கிட்டு நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் இல்லையா? அப்போ தக்கவர்கள் யாரெல்லாம் இங்க நம்மளால தக்க வைக்க முடியுமோ அவர்கள் எல்லாம் வாழ்கிறார்கள். யாரால தக்க வைக்க முடியவில்லையோ அவர்கள் எல்லாம் வீழ்கிறார்கள். இதுதாங்க இந்த கதை. ஆனா ஏன் தமிழின் சிறப்பை பத்தி நான் பேசணும் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம எல்லாமே ஆரிஜின் ஆஃப் ஸ்பீசிஸை பற்றி கொண்டாடுறோம், சார்ல்ஸ் டார்வின் பற்றி கொண்டாடுறோம். அதுக்கப்புறமா ஜெகதீஷ் சந்திரபோஸ் தான் வந்து முத முதல்ல விலங்குகளுக்கு ஐ மீன் தாவரங்களுக்கு உயிர் உண்டு அப்படின்னு சொன்னார் அப்படிலாம் வந்து நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா? ஆனால் இப்போ பேசப்பட்டது இல்லைங்க இந்த விஷயம். இப்போ நம்ம புகழக்கூடிய ஆள் சார்ல்ஸ் டார்வினோ அல்லது ஜெகதீஷ் ஜெகதீஷ் சந்திரபோஸோ இல்லைங்க. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழில் இந்த விஷயத்தை ஏற்கனவே சொல்லிட்டாங்க. தாவரங்களுக்கு அறிவு உண்டு, தாவரங்களுக்கு உணர்வு உண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது தமிழின் சிறப்பை நம்ம பேசி தானே ஆகணும். அந்த அந்த காரணத்துக்காக தான் இந்த பதிவுங்க. ரொம்ப நேரம் பேசிட்டேன். சரி, அந்த முதல் அறிவு ஈரறிவுன்னு சொன்னோம் இல்லையா, அதோடைய தொடர்ச்சியாக எப்படி வரும் அப்படின்னா, புல்லும் மரனும் ஓர் அறிவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த உலகத்தில் புல், அதுக்கப்புறம் மரம், இது ரெண்டுக்குமே ஒரு அறிவு இருக்காங்க. புல் அப்படிங்கும்பொழுது இந்த வகையை சார்ந்த தொட்டாஞ்சினுங்கி பார்த்துருக்கோமா? அதாவது தொட்ட உடனே உள்ளே போயிடும், தொட்ட உடனே சுருங்கிக்கும். கிராமத்தில் வந்து நீங்கள் நிறைய பார்த்துருந்துருக்கலாம். அப்படிப்பட்ட செடிகளுக்கும் புல்களுக்கும் ஓர் அறிவு இருக்கு அப்படின்னு அந்த காலத்திலேயே கண்டுபிடிச்சிருக்காருங்க. அதுக்கப்புறமா நந்தும் முரலும் ஈர் அறிவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே. நந்து அப்படின்றது இங்க வந்து நத்தைங்க, முரல் அப்படின்றது வந்து சிப்பிங்க. அப்போ நத்தைக்கும் அதுக்கப்புறமா அகஸ்தியர், thank you, நத்தையும் சிப்பிக்கும் இரண்டு அறிவு. இல்லை, ஒரு தோழர் வந்து கேட்டிருக்காரு தொல்காப்பியருடைய ஆசான் யாருன்னு, Agasthiyar. Thank you so much for asking the question. நத்தையும் சிப்பிக்கும் இரண்டு அறிவுகள் இருக்குதாங்க. மூணாவது, சிதலும் எறும்பும் மூ அறிவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே. இந்த சிதலும் அப்படின்றது கரையான், அதுக்கப்புறம் எறும்புக்கு மூன்று அறிவு இருக்கிறதா சொல்றாங்கங்க. எனக்கு இந்த எறும்பு அப்படின்ன உடனே பகவான் ராமகிருஷ்ணர் வந்து எனக்கு ஞாபகத்துக்கு வராருங்க. ஏன் பகவான் ராமகிருஷ்ணர் ஞாபகத்துக்கு வரார் அப்படின்னா, ஒரு முறை அவங்களுடைய இருந்த இடத்துல பூந்திலாம் செஞ்சு அதை லட்டுவா செஞ்ச பழக்கம் உண்டுங்க. அந்த லட்டுவா பிடிச்சி எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது அந்த லட்டு கிட்ட நிறைய எறும்புகள் வந்து மிச் மொய்க்குதுங்க. அதை வந்து பிடிச்சி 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 போடும் பொழுது அவங்களால என்ன பண்ண முடியலை அப்படின்னா ப்ராப்பராக கொடுக்க முடியலைங்க. அந்த லட்டில் எறும்புலாம் கலந்துருந்தாங்க. இவங்களும் என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, ஆனால் அவங்களால அது பண்ண முடியலைங்க. அப்போ என்ன ஆயிடுச்சு தெரியுமா? எங்களால் சுத்தமாக முடியல, வரவங்களுக்கு எங்களால் சரியாக கொடுக்க முடியல அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பகவான் ராமகிருஷ்ணர்கிட்ட போய் சொல்கிறாங்கங்க. அவர் சொன்னாராம், கவலைப்படாத, என்ன பண்ணு, நீங்கள் உக்காந்து லட்டு பிடிக்கிறீங்க இல்லையா, அதில் கொஞ்சம் தூரத்தில் சர்க்கரையை வந்து தூவி விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறார். ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னு எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டுங்க. கொஞ்ச நாள் அடுத்த நாளே அவங்க எல்லாமே அதை முயற்சி பண்ணுறாங்கங்க. என்ன பண்ணுறாங்க தெரியுமா? சுற்றி சர்க்கரையை போட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் உக்காந்து அந்த பூந்தியை வந்து லட்டுவாக பிடிக்கிறாங்கங்க. இப்போ பிடிக்கும் பொழுது அழகாக எறும்புகள் வருது, அந்த சர்க்கரையை எடுக்கிறாங்க, அப்படியே போயிடுறாங்க.
இதை நான் எப்பொழுதுமே காலேஜில் சொல்கிறது உண்டு. நம்மளுடைய மாணவர்கள் முதலாம் ஆண்டு வரும் பொழுது எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, டீச்சர்ஸ் கேட்பான், தம்பி what do you want to be or how do you see yourself after ten years or seven years அப்படிலாம் நம்ம கேட்போம். அப்படி கேட்கும் பொழுது இது வந்து this is an unwritten law in any college. எல்லா காலேஜஸ்லையுமே மொதல் வகுப்பில் நம்ம கேட்குறது உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி பார்க்குற, நீ என்னவா ஆகணும்னு நினைக்கிற, அப்படி தானே நம்ம கேட்போம். அப்போ பெரும்பாலான மாணவர்கள் வந்து சொல்லுவாங்க, sir I want to be a professor, I want to be an N G I mean I want to be an I A S officer, I want to be an I P S officer, or I want to be a police officer, இல்லைன்னா I wish to become, I wish to hold P H D degree, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கங்க. ஆனால் இதே மாணவர்கள் ஒரு இரண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு வரும் பொழுது சின்ன சின்ன இன்பங்களுக்காக சிற்றின்பங்களுக்கு வந்து ஆள்பட்டு தேர்ட் இயர் வரும்பொழுது நாங்கள் கேட்போம், என்னப்பா உன்னுடைய எய்ம் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, ஏதாவது ஒரு ஜாபுக்கு போனால் போதும் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை ஏதாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சா போதும் சார், இல்லை ஏதாவது ஒரு ப்ரைவேட் ஜாப் கிடைச்சா போதும் சார். இந்த மாதிரி சொல்கிற நிறைய மாணவர்களை நான் பார்த்துருக்கோம். நிறைய கல்லூரியில் பேச போகும் பொழுதும் நாங்கள் இந்த கதையையும் சொல்கிறது உண்டு. ஏன் அப்படின்னா, அந்த பகவான் ராமகிருஷ்ணர் சொன்ன மாதிரி ஒருவேளை இந்த சிற்றின்பத்தை தகர்த்து கொஞ்சம் முன்னாடி போயிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூந்தியே அந்த எறும்புகளுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்றத போல நம்மளுடைய மாணவர்கள் இந்த சின்ன சின்ன ஆசைகள், சரிங்களா, அது என்னன்னு உங்களுக்கு தெரியும். மொபைலில் விளையாடுற கேம்ஸாக இருக்கலாம், அல்லது இந்த பருவ காலத்தில் வரும் பிரச்சனைகளாக இருக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய இடத்த போகலாம் அப்படின்றது கதை பகவான் ராமகிருஷ்ணர் சொன்ன ரொம்ப எனக்கு பிடிச்ச கதைங்க. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் தன்னுடைய கோலை வந்து ஸ்மார்ட் கோலாக வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்மார்ட் கோல்னா என்னன்னா, எஸ் அப்படின்றது ஸ்பெசிஃபிக்காக இருக்கணுங்க. Every student should have a specific கோலுங்க. M அப்படின்றது மெஷரபிளாக இருக்கணுங்க. நான் இந்த தூரம் வந்துட்டேன், இந்த ஒரு பாடம் படிச்சிட்டேன், இன்னும் நாலு பாடம் தான் இருக்குது, அந்த மாதிரி மெஷரபிளாக இருக்கணும். இது முடிச்ச டிகிரி முடிச்சிட்டேன், இதுக்கப்புறம் நான் இது பண்ணுனா இந்த வேலைக்கு போயிடலாம், அந்த மாதிரி இருக்கணுங்க. அப்புறம் ஏ வந்து அச்சீவபிள். ஏன்னா நான் வந்து இப்போது பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சுட்டு நான் வந்து ஒரு நாசால நான் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அப்புறம் ஆர் வந்து ரியலிஸ்டிக்காக இருக்கணும். அப்புறம் டி வந்து பார்த்திங்கன்னா டைம் பவுண்டாக இருக்கணுங்க. சரி, பரவாயில்ல. இப்போது அந்த சிதலும் எறும்பும் மூ அறிவினவே, அந்த எறும்புக்காக இவ்வளோ கதையை பேசிட்டோம். சரி, பரவாயில்ல. நண்டும் தும்பியும் நான்கறிவினவே. அப்போ யாருக்கு நான்கு அறிவு அப்படின்னா தொல்காப்பியர் என்ன சொல்றாருன்னா, நண்டுக்கு நான்கு அறிவு இருக்கு. அதுக்கப்புறம் தும்பி நம்ம ஊர்ல பார்த்துருப்போமே தட்டான், அவங்களுக்கும் நான்கு அறிவு இருக்குங்களாங்க. அதுக்கப்புறம் மாவும் மாக்களும் ஐவு ஐவறிவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே. மா அப்படின்றது வந்து ஆக்சுவலி பார்க்க போனால் மாக்கள் அப்படின்னு தமிழில் ஒரு வார்த்தை இருக்கிறத நான் சின்ன வயசில் படிச்சிருக்கேன். அந்த மாக்கள் அப்படின்றது வந்து என்னென்னா விலங்குகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ரொம்ப வியந்து பார்க்குற ஒரு விஷயம் என்ன தெரியுமா, தமிழில் மா அப்படின்னா பெரியதுங்க. மக்கள் நாமெல்லாம் சின்னவங்க, ஆனால் மாக்கள் அப்படின்னா விலங்குகள் நம்ம விட புத்திசாலிங்க, நம்ம விட அறிவாளிங்க. புரியுதுங்களா? அப்போ தமிழ் வந்து அப்போவே அதை உணர்ந்து சொல்லியிருக்கு பாருங்களேன். இங்கே இருக்கிற யானை, பன்றி, மாடு, மற்ற விலங்குகள், பறவைகள், இவங்களை வந்து நம்ம மாக்கள்னு சொல்கிறோம். ஸோ இவங்களுக்கு வந்து ஐந்தறிவு இருக்கிறதா தொல்காப்பியம் சொல்லுதுங்க. அதுக்கப்புறமா மக்கள் தாமே ஆறறி உயிரே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே. அப்போது நம்மள மாதிரி இருக்க மக்கள் இருக்கோம் இல்லையா, நமக்கு ஆண் பெண், திருநங்கைகள், திருநம்பிகள், இல்லை யாருக்கெல்லாம் வந்து அந்த உணர்வு, அறிவுன்றது வந்து என்னது, முன்னாடியே சொன்னோம் இல்லையா, தன்னுடைய பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு பிணி வரும்பொழுது, நோய் வரும்பொழுது யாரெல்லாம் அவங்களுடைய நோய், அதான் அறிவினால் ஆகுவதுண்டோ பிரிவின் நோய் தன் நோய் போல் போற்றாக்கடை. அடுத்தவர்களுக்கு நோய் வரும்பொழுது, அடுத்தவர்கள் துன்பப்படும் பொழுது யாரெல்லாம் தான் துன்பப்படுவதாக நினைக்கிறார்களோ அவர்களுக்கு எல்லாம் ஆறு அறிவு இருக்குங்க. ஓகே, இதில் நான் இன்னொரு புது கண்டுபிடிப்பை நான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த சென்சஸ் பற்றி பேசினதால நான் எப்பொழுதுமே இதை சொல்கிறது உண்டு. சென்ஸ் அஞ்சு எழுத்து இருக்கா, எஸ்இஎன்எஸ்இ இருக்கா? எஸ் அப்படின்றது ஏன்னா நிறைய டைமில் வந்து நமக்கு ஐந்தறிவுன்றது வந்து என்னென்ன ஞாபகம் வச்சுக்க முடியல. இந்த ஃபஸ்ட்டு எஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின்ங்க இங்கிலீஷில். செகண்ட் இ வந்து பார்த்தீங்கன்னா மேபி நீங்கள் இயர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. என் வந்து பார்த்தீங்கன்னா நோஸ். மூன்று அறிவு சொல்லிட்டேன்னா, நான்காவது எஸ், ஏற்கனவே எஸ் யூஸ் பண்ணிட்டதால இன்னொரு எஸ், எஸ் உடைய அடுத்த லெட்டர் டி, டங்குங்க. அதுக்கப்புறம் இ, ஐஸ்ங்க. ஸோ இந்த ஐந்து அறிவு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பூதங்கள் மாதிரி. இது these five senses will either make us or mar us அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஐந்து அறிவுகளும் ஒன்று நம்மளை உருவாக்கும் அல்லது அழிக்கும். இந்த ஐந்து இதையும் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணுன்றது நம்மளுடைய கடமையும் கூட. சரிங்க, இந்த தொல்காப்பியத்தை பற்றி நான் பேசினதுக்கு, இதை கவனித்ததுக்குமே எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் திரும்பவும் இந்த வியப்பை உங்கள் கூட ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். ஓரறிவுக்கு அவர் சொல்கிறாரு, புல்லும் மரனும் ஓரறிவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே. நந்தும் முரலும் ஈரறிவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே. சிதலும் எறும்பும் மூ அறிவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே. நண்டும் தும்பியும் நான்கறிவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே.
மாவும் மாக்களும் ஐவிரவினவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே. மக்கள் தாமே ஆறறி ஆறறி உயிரே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே. Thank you very much. Thank you so much for listening to me. யாரெல்லாம் தமிழினுடைய வியப்பை வியந்து பார்க்குறீங்களோ, தமிழினுடைய சிறப்பை வியந்து பார்க்குறீங்களோ, அவங்க எல்லாமே உங்களால் என்ன தமிழில் காதில் கேட்டாலும் அதை நிறைய பேருக்கு பகிருங்க. அப்படி பகிரும் பொழுது தமிழினுடைய சிறப்பு மேலும் மேலும் விளருங்க, வளருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you very much for listening to me. Bye bye.